புதுமை எனக்கு நல்ல முறையாக காப்பாற்றி கொடுத்த மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. நான் கையெடுத்து கும்பிட்றேன் அந்த தாயே, ஒவ்வொரு ஆபத்துலையும் என்னை காப்பாற்றி கொடுக்குறாங்க. நான் இந்த மாதாவால் தான் நான் இந்த இளையாங்கண்ணியில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். மனுஷ மக்களால வாழலை. மாதாவை நம்பிக்கையோட வேண்டுங்க, உங்களுக்கு சுகம் கொடுப்பாங்க.
நான் வேண்டிக்கிட்டேன். மூச்சு பேச்சு இல்லாமல் வீந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னு த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அடிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் ஆர்கேஎம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போனோடனே, ஏம்மா எங்களுக்கு முடியாது, நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போ, முடிஞ்ச வரைக்கும் ஜிஹெச்சுக்கு இட்டு போமான்னு சொன்னாங்க. நாங்கள் இருந்தாலும் ரெண்டு ஆஸ்பத்திரியில் யாருக்குமே தெரியாத ரெண்டு ரெண்டு ஊசி நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிபி ஏறிடுச்சு. அதனால தான் எங்கள் அப்பா மயக்கம் போட்டு வீந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. சரி மாதாவே எங்கள் அப்பாவை எனக்கு காப்பாற்றி கொடு அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். இருந்தாலும் அவங்க மாதா எனக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. டாக்டர் சொல்லி ஜிஹெச்க்கு இட்டுட்டு போயிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கு அவருக்கு உடம்புல நிறையா வீக்னஸ் ஆயிடுச்சு, இது கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாதாட்ட நான் வேண்டிக்கிட்டேன், மாதாவே எங்கள் அப்பாவை எனக்கு திருப்பி காப்பாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் பயப்படாதம்மா, நாங்கள் எழுதி கொடுக்குற மெடிசன்லாம் வாங்கி நீ டெய்லி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ ரெண்டு மாசமா டேப்லெட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா நல்லா நடக்கிறாங்க. மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் நாலு சாட்சி நான் சொல்லணும். எனக்கு உடம்பு சரியில்லை, மூணு வருஷமா வயிற்று வலி வயிற்று வலின்னு நான் வேலைக்கு கரும்பு கட்ட முடியாது என்னால். ஐம்பது கட்ட கட்டுவேன், ஆனால் என்னால் முடியாது. நான் மாதாட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும். ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்கேன் பண்ணால் கர்ப்பப்பையில கட்டி எலுமிச்சை மயத்தோட கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். நான் மாதாவே எனக்கு யாரும் இல்லை, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் என் பசங்க மூணு பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும்னு வேண்டிக்கிட்டேன். ஆஸ்பத்திரியில் ஒவ்வொரு மாதம் மாத்திரை எடுத்துக்கிட்டேன் நான். அப்போ மாதம் கட்டி கரைஞ்சிச்சு. ஒரு ஆறு மாசமா வலி இல்லை, சரி சரியா போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு நான் மாதாட்ட வந்து ஒரு நாள் கண் தண்ணி விடாத இருக்க மாட்டேன், உருக்கமா நான் வேண்டிக்கிட்டேன். இருந்தாலும் ஜூன் பதிமூணாம் தேதி கோயிலுக்கு போகலாமே காட்டு கோயிலுக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது வலி தாங்க முடியல. எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி என்னால் ஒன்றுமே முடியலக்கா, என்னை காப்பாற்றி விடு, என் மூணு பிள்ளைங்களை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாதாட்ட நான் வேண்டிக்கிட்டு சொன்ன உடனே எங்கள் அக்கா அப்படியே திருவண்ணாமலையில் சொன்னால லேடிஸ் டாக்டர் இட்டு போய் ஸ்கேன் பண்ணோன்னே, ஏம்மா எங்களால் முடியாது, ஆப்ரேஷன் பண்ணாலும் நூறு சதவீதத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தான் உன் தங்கச்சி, ஒரு சதவீதம் தான் நம்பிக்கையாக சொல்ல முடியும், தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உன் தங்கச்சி என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து வாங்கிட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி நல்ல மாதிரியா நான் வந்து இங்கே நிற்கிறேன்னா அந்த மாதா தான் எனக்கு செய்த புதுமை.
அதே மாதிரி என் தங்கச்சி பொண்ணு இப்போ ஆறு மாசமா வயிற்று வலி வயிற்று வலின்னு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கா. அவளை நான் ஆஸ்பத்திரிக்கு இட்டு போயிட்டு மாத்திரை கொடுக்கறது, சரி சின்ன பிள்ளை தானே பீரியட்ஸ் ஆயிருந்தாக்கா அது நார்மலாக வர தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். இப்போ ஜிஹெச்சில் இட்டு போயிட்டு போன வாரத்தில் இட்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா வயிற்றுல அதே எனக்கு இருந்த அதே ப்ராப்ளம் என் தங்கச்சி பொண்ணுக்கு இருந்து. சின்ன பொண்ணாச்சே, பன்னெண்டாவது படிக்கிற புள்ள, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? மாதாவே அதுக்கு கத்திலாம் வைக்கக்கூடாது, நீ தான் அதுக்கு துணையா இருந்து பக்கபலமா எங்களுக்கு உதவி செய்யணும். எங்க குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை மேல சோதனை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் மாதாட்ட வந்து ஆப்ரேஷன் ஆஸ்பத்திரி ரிப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு நல்லா தான் வரணும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு சாயந்தரம் வந்து மாதாட்ட பண்ணிட்டு அழுதுட்டு போனேன். டாக்டர் என்ன சொன்னாங்க, கர்ப்பப்பையில கருமுட்டையில கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இது என்னடா புது ப்ராப்ளமா இருக்குது, கர்ப்பப்பையில தான் கட்டின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா கருமுட்டையில கட்டி இருக்குன்னு சொல்றாங்களே, மாதாவே எதா இருந்தாலும் நீ எனக்கு நல்ல முறையா காப்பாத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் இருந்துச்சு, மூணு நாள் இருந்துச்சு. டாக்டருங்க கும்பலா கூடி கூடி பேசிக்கிறாங்க, ஆனா ரிப்போர்ட் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரே பதட்டம், ரெண்டு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு மாதா ஏன் அப்படி ஒரு வழி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா வச்சிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை இந்த டாக்டருங்கெல்லாம் சரியா வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில. மாதாவே நம்ம எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் கண்ணப்பட்டவங்க புள்ளி எதெல்லாம் ஒரு நல்ல ஆஸ்பத்திரியில காட்டி பார்க்கணும். அருண் ஆஸ்பத்திரியில வீட்டுக்கிட்ட வந்து அருண் ஆஸ்பத்திரியில போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா, அம்மா நீங்க என்ன புண்ணியம் பண்ணீங்களோ, கட்டி இருந்தது உண்மை, அது கரைஞ்சி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அப்ப நான் கோடான கோடி நன்றி சொன்ன காரணம் மாதாவுக்கு, அம்மா நான் வேண்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனக்கு கை தூக்கி தரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாதாவுக்கு நன்றி சொன்னேன். மூணாவது, போன வாரம் புதன்கிழமை நான் ஆத்தாங்கரைக்கு மிளகா வீட்டுக்கு செலவுக்கு மளிகை பொருள் வாங்கலான்னு போனேன். ஒரு லிஃப்ட் கேட்டு வண்டியில் ஏறி போனோடனே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு. கையெல்லாம் ரொம்பமா வீங்கிடுச்சு, கால் ரெண்டுமே மடக்கிட்டு நீட்ட முடியல. கத்துறேன் கதறேன், நிறைய பேர் போறாங்க வராங்க, என்ன யாருமே தூக்கல. ஆனா ரெண்டு பசங்க தான் ஒரு பசங்களே தெரியல, எந்த தாய் பெத்த பிள்ளைங்களோ என்னை தூக்கி உட்கார வச்சு, மா உங்க பிள்ளைங்க நம்பரை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் நம்பர் கொடுத்தேன். என் பையன் வந்து என்னை வண்டியில் தூக்கி உட்கார வச்சு ஆர்கேஎம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ணா, அப்பா பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, கை முட்டி வந்து பெசக்கிடுச்சு, காலும் பெசக்கிருக்குது, நீங்க பயப்படுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. நான் ஸ்கேன் பண்ண போகும்போது மாதாட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு எல்லா ஆபத்தையும் காப்பாற்றி விடுறேன், நீ இதுலையும் காப்பாற்றி விடுற அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதையும் சுகப்படுத்தி கொடுத்தாங்க அம்மா எனக்கு. என் அக்கா பையன் வந்து பன்னெண்டாவது தான் படிக்கிறான், வில்வன்ராஜ். அவன் ஒரே பையன் தான். எங்க அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. அவனுக்கும் வயிறு வலி. போய் ஸ்கேன் பண்ணா ஒட்டு குடல் இருக்குன்னு சொல்றாங்க. ஆப்ரேஷன் பண்ணி மூணு நாள் வந்துடுறான். அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல தண்ணி கசியுது. மாதாவே இதுன்னா ஒரு பிள்ளை கொடுக்காத, எதனா ஆபத்துக்கு உள்ளாக்காத அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மாதாட்ட வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஆஸ்பத்திரி, நம்ம திருவிழா ஆடி மாசம் திருவிழா அன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருக்கிறோம். நாங்க போய் ஆஸ்பத்திரியில இருந்தேன், பயப்படாதீங்கம்மா, அந்த பையனுக்கு ஒண்ணும் ஆகாது, நம்பிக்கையா இருங்க அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. இத்தனை புதுமை எனக்கு நல்ல முறையா காப்பாத்தி கொடுத்த மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. நான் கையெடுத்து கும்பிட்றேன் அந்த தாயே, ஒவ்வொரு ஆபத்துலையும் என்னை காப்பாத்தி கொடுக்குறாங்க. நான் இந்த மாதாவால் தான் நான்
இளையாங்கண்ணியில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். மனுஷ மக்களால வாழல. மாதாவை நம்பிக்கையோட வேண்டுங்க, உங்களுக்கு சுகம் கொடுப்பாங்க. கோடான கோடி நன்றி கார்மேல் மாதாவுக்கு.
மரியே வாழ்க.